கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று நமது தாயாம் திருச்சபையானது அன்னை மரியாளின் பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றது. இதில் என்ன சிறப்பு? இறை மகனை இவ்வுலகிற்கு கொண்டு வரப்போகும் அந்த உடன்படிக்கை பெட்டகம் எவ்வளவு சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று கருதி இறைவன் நம்மை சந்திக்க வரும்போது சிறப்பான ஒரு பரிசை நமக்கு தருகின்றார். அதுதான் மரியாளின் அமல உற்பவம். அவளின் பிறப்பு திருச்சபைக்கு இறைவன் கொடுத்த கொடை. திருச்சபையின் தொடக்க காலத்திலிருந்தே மரியாளின் உடனிருப்பை முதல் கிறிஸ்தவர்கள் பெரிதும் மரியாதையோடு கொண்டாடினார்கள். ஆம், செப்டம்பர் எட்டு என்பது மரியாளின் பிறப்பு தினம் மட்டுமன்று, இறைவனின் அன்பார்ந்த கொடையை நாம் பெற்றுக்கொண்ட தினமும் ஆகும். நமது நம்பிக்கையின் நங்கூரம் மரியாள். நம்மை தன் தவ புதல்வனிடம் அழைத்துச் செல்லும் பெரும் பேறு அவளுக்குரியது. மரியாளை தொடர்வோம், இறைவன் பதம் சேர்வோம்.